எரிபொருள் விலை குறைப்பு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. டேன் பிரியசாத் கொலை விவகாரம் 3 சந்தேக நபர்கள் கைது. சிங்கள கட்சிகளுடன் இணைய மாட்டோம் செல்வம் அடைக்கலநாதன் திட்டவட்டம். வடக்கில் உள்ள காணிகள் விரைவில் விடுவிப்பு. ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான விசாரணை குழுவில் சானி அபேசேகர. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர். அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பு அனுர அளித்த உறுதி. தேசபந்துவை பதவி நீக்க விசாரணை குழு. கொலை கலாச்சாரம் தலைதூக்கியுள்ள நிலையில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என எவ்வாறு கூற முடியும்? சஜித் பிரேமதாசா கேள்வி. கஜேந்திரகுமார் அணிக்கே எமது ஆதரவு, யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியம். வடக்கில் வெண்ணி தாக்கத்தை கட்டுப்படுத்த இராணுவத்திடம் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளது.
தொடர்வது விரிவான செய்திகள். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி மீண்டும் ஒருபோதும் ஏற்படாதவாறு செயற்பட்டுக் கொண்டிருப்பதோடு எரிபொருள் விலை, மருந்துகளின் விலைகள் குறைக்கப்பட்டு நாடு ஸ்திரத்தன்மையை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மொரட்டுவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு பரஸ்பர வரியை விதித்திருந்தவர். எனினும் ட்ரம்பினுடைய அந்த தீர்மானத்துக்கு நமது நாட்டிலுள்ள எதிர்க்கட்சியினரே அதிகம் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் தற்போது அனைத்தும் சீராகிவிட்டது. எமது நாட்டிலுள்ள குழுவினர் ஐக்கிய அமெரிக்காவுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளனர். அந்த பிரச்சினையை இலகுவாக தீர்த்து கொள்ள நாம் முயற்சிக்கிறோம். மேலும் இலங்கை வரலாற்றில் அதிகளவு திரைசேரி வருமானத்தை பெற்ற ஆண்டாக மாற்றுவதே எமது நோக்கமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசியல் ஆர்வலர் டேன் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அத்தோடு இந்த கொலையை ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலைச் சேர்ந்த கஞ்சிபானி இம்ரானின் பிரிவினர் செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க 6 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு வெள்ளம்பிட்டியவில் உள்ள லக்சந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் மேல்தளத்தில் வைத்து சமூக செயற்பாட்டாளர் டேன் பிரசாத் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச்சூடு ஒரு விருந்தின் போது இடம்பெற்றுள்ளதாக போலீசார் நடாத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு பிஸ்டல் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி நடாத்தப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த டேன் பிரசாத் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது தோள்பட்டையில் 2 துப்பாக்கிச் சூட்டுகளும் மார்பில் 2 துப்பாக்கிச் சூட்டுகளும் காணப்படுவதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
கட்சி அமைக்கும் போது எந்த ஒரு சிங்கள கட்சியுடனோ இணையாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு நாங்கள் இணைந்து செயற்படுவோம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் JVP இங்கு களமிறங்கியுள்ளது. அதன் வேட்பாளர்கள் தமிழர்களாக உள்ளனர். அவர்களுடைய சிந்தனை என்னவென்றால் தாங்கள் சபைகளை கைப்பற்ற வேண்டும், வடக்கில் கூடுதலான ஆசனங்களை பெற வேண்டும் என்பது அவர்களது நோக்கம். பாராளுமன்ற தேர்தலில் வடக்கில் எவ்வாறு அதிக ஆசனங்களை பெற்றோமோ அதேபோல் சபைகளையும் கைப்பற்ற வேண்டும். அதன் மூலம் அடுத்து வரவிருக்கும் மாகாண சபை தேர்தலிலும் வெற்றி பெறலாம் என நினைக்கிறார்கள். வவுனியாவில் JVP சார்பாக 2 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதில் ஒருவர் வைத்தியர், மற்றவர் ஆசிரியர். ஆனால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழர்கள் இருக்கின்ற போது உபாலி என்பவரை தேசிய பட்டியல் நியமனம் செய்து பிரதி அமைச்சராக்கி அபிவிருத்தி குழுவின் தலைவராக போட்டுள்ளார்கள். இந்த JVPயின் சிந்தனை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். தமிழர்கள் படித்தவர்களாக வென்றுள்ளார்கள். வன்னி மண்ணிலே வெற்றி பெற்ற அந்த தமிழர்களுக்கு பதவிகள் வழங்காது ஒரு சிங்கள பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த உபாலிக்கு கொடுத்திருக்கிறது என்றால் இந்த அரசாங்கத்தின் சிந்தனை எப்படி இருக்கிறது என பாருங்கள். பிரதேச சபை, மாநகர சபை என்பனவற்றை பிடித்து அடுத்த மாகாண சபையை பிடிக்கும் நிலை வரும். பிமல் ரத்நாயக்க அவர்களின் ஜனாதிபதியின் பேச்சை விமர்சிக்க தமிழ் அரசியல் தலைவர்களுக்கு அருகதை இல்லை என கூறுகின்றனர். ஆகவே ஒட்டுமொத்தமாக எல்லா சபைகளையும் பிடித்துவிட்டால் தமிழர்களுக்கு இந்த நாட்டில் அருகதை இல்லை என சொல்லிவிடுவார்கள். அதனை இப்பவே ஆரம்பித்து விட்டார்கள். தையிட்டி புத்தர் கோவில் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டுமெனில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாதாம். அதன் அர்த்தம் என்ன? வன்னி மண்ணில் விலை கொடுக்கப்பட்டுள்ளது, உயிர்கள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அந்த மண்ணில் இருக்கும் தமிழ் தலைவர்கள் ஜனாதிபதி உரையை விமர்சிக்க கூடாது என கூறுவதற்கு பிமல் ரத்நாயக்கவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? வடக்கில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றுவிட்டால் நீங்கள் எதுவும் பேச முடியுமா? ஜனாதிபதி தனது உரைகளில் சபைகளை கைப்பற்றக்கூடிய கதைகளை சொல்லுகின்ற போது அதை விமர்சிக்கின்ற தமிழ் தலைவர்களை வாய்மூட வேண்டும் என கூற உங்களுக்கு என்ன அருகதை உள்ளது? தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அனைவரும் இளைஞர்கள் என்று சொன்னார்கள். அந்த சிந்தனை இப்போது எங்கே? தமிழர்கள் எதற்கு போராடினார்கள்? எங்களது உரிமை, மண், தேசம் பாதுகாக்கப்படும் என போராடினார்கள். அப்படிப்பட்ட தமிழ் தரப்பை பார்த்து நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? எமது வன்னி பிரதேசம் எத்தனையோ சிங்கள ஆட்சியாளர்களை ஆட வைத்தது, மறந்துவிட வேண்டாம். அந்த வழிவந்த தமிழர்கள் உங்களுக்கும் சவாலாக மாறுவார்கள். ஆகவே பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபை என்பனவற்றை நாம் கைப்பற்றியாக வேண்டும். எந்த கட்சியும் பெரும்பான்மை பெற முடியாது. ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சியை நிர்ணயிக்கும் சக்தியாக இருக்கும். ஆட்சி அமைக்கும் போது JVP உடனோ அல்லது எந்த ஒரு சிங்கள கட்சியுடனோ எங்களது உறவு இருக்க மாட்டாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இணைந்து செயற்படக்கூடிய வல்லமையை நாங்கள் உண்டு பண்ணுவோம். ஏனென்றால் நாம் ஒற்றுமையை நேசிப்பவர்கள். சங்கு சின்னம் ஜனாதிபதி தேர்தலில் பொது சின்னமாக மாற்றம் பெறுகின்ற போது யாருக்குமே சங்கு சின்னம் ஆதரிக்கவில்லை. இதில் இருக்கின்ற கட்சிகள் மட்டும்தான் அதனை ஆதரித்தன.
தமிழரசு கட்சி பெரும்பான்மை தலைவர்கள் ஆதரித்தார்கள். மக்களை வாக்களிக்க வேண்டாம், அமைதி காணுங்கள் என்று சொன்னவர்கள் இருக்கிறார்கள். சங்கு சின்னத்தின் பொது வேட்பாளரை உருவாக்கி நாம் தான் செயற்பட்டோம் என கூறுகின்றோம். ஆகவே ஒற்றுமையை கருதி எங்களுடைய ஆட்சி அமைகின்ற விதம் தமிழ் தரப்புடன் தான் இருக்கும். அற்ப சொற்பத்துக்காக கண்டவர்கள் காலில் விழும் நிலை இல்லை என்பதை கூறுகிறேன். அடுத்த மாகாண சபை தேர்தல் அனைத்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து போட்டியிடும். அதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அனைத்து முயற்சிகளையும் எடுக்கும் என மக்கள் அதனை நான் விரும்புகிறார்கள். அதற்கு ஒத்துழைப்பு தர மறுக்கும் தமிழ் கட்சிகள் மக்களால் புறக்கணிக்கப்படும். மாற்றம் வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும் என நினைக்கும் சிங்கள தலைவர்களுக்கு ஒற்றுமையில்லாத தமிழ் கட்சிகளை மாற்றியமைக்க வேண்டும் என்பதற்காக எங்களது மக்கள் வாக்களித்துள்ளார்கள். ஆனால் எமது மக்கள் எங்களோடு நிற்பார்கள். அவர்களுடைய விருப்பத்துக்கேற்ப ஒரே அணியாக நிற்போம். JVP பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் என்ன செய்தோம் என எங்களை பார்த்து கூக்குரல் இடுகிறார்கள். நான் கேட்கிறேன், ஒரு பிரதி அமைச்சரை எங்களிடம் தாருங்கள். 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றோம். உவாலி எதற்கு? தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சு பதவியை பெற வேண்டும் என விரும்புகிறோம். நாங்கள் முதுகெலும்பு உள்ள அரசாங்கத்துடன் இணையவில்லை. முதுகெலும்பு இருந்தால் நீங்கள் அமைச்சு பதவி கேளுங்கள் என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் பெருமளவான காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்தோடு இதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2 மாவட்டங்களிலும் உள்ள 80 தொடக்கம் 100 ஏக்கர் வரையான காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் முன்னதாக விடுவிக்கப்படும் இன்னமும் மக்களின் பாவனைக்கு கையளிக்கப்படாமல் உள்ள காணிகளை முற்றாணையாக விடுவிப்பதற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி காணிகள் விடுவிக்கப்பட்டு அவற்றுக்கான பாதைகள் விடுவிக்கப்படாமல் இருந்த சர்ச்சைக்குரிய விடயங்களும் தீர்வு எட்டப்படும் என தெரிய வருகிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பருத்தித்துறை மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவுகளை மையப்படுத்திய இந்த விடுவிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இது தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தெரிவித்தது, மக்களின் காணிகளை மக்களிடம் ஒப்படைப்பதில் உறுதியுடன் உள்ளோம். படிப்படியாக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். பலாலி விமான நிலையத்துடன் தொடர்புடைய காணிகளை தவிர ஏனைய காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி அறிக்கையை விசாரிக்கும் குழுவில் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சானி அபேசேகரவை போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமித்துள்ளார்.
அதன் உறுப்பினர்களை 4லிருந்து 5ஆக உயர்த்தியுள்ளதாக போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை ஆய்வு செய்ய நேற்று 4 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நேரடி அறிவுறுத்தலின் கீழ் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை மற்றும் அதனுடன் இணைந்த அனைத்து தொகுதிகளும் ஏப்ரல் 20 அன்று குற்றப்புலனாய்வுத் துறையிடம் முறையாக சமர்ப்பிக்கப்பட்டன. அதன்படி விசாரணை அறிக்கை ஆய்வு செய்வதற்கு மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட தலைமையில் ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மூத்த போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். குழுவின் மற்ற உறுப்பினர்களாக குற்றப்புலனாய்வுத் துறையின் துணைத் தலைவர், குற்றப்புலனாய்வுத் துறையின் இயக்குனர், பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் இயக்குனரும் அடங்குகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது.
குறித்த சந்திப்பு நேற்று விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. இதன்போது இருவரும் அரசியல் மற்றும் தனிப்பட்ட கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நெருங்கிய அண்டை நாடுகளாக இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் ஆழமான நட்பை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மரியாதையுடன் நினைவு கூர்ந்தார்.
அமைச்சர்களுக்கு வழங்கப்படும் வாகனங்களின் எண்ணிக்கையை இரண்டாக கட்டுப்படுத்தும் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் செயலாளரின் கையொப்பத்துடன் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் அமைச்சர்களுக்கு மாதாந்தம் வழங்கப்படும் எரிபொருள் அளவும் 700 லீட்டராக வரையறுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஒரு அமைச்சருக்கு 3 வாகனங்கள் மற்றும் மாதத்துக்கு 2150 லிட்டர் எரிபொருள் வழங்கப்பட்டது. ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பிலான விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீப்தி பத்மன் சூரசேன தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதுடன் நீதியரசர் நீல் இத்தவெல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழு தலைவர் லலித் ஏகநாயக்க ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
நாட்டில் கொலை கலாச்சாரம் தலைதூக்கி வருகின்ற நிலையில் அதனை தடுக்க முடியாமல் அரசாங்கம் மௌனம் காத்து இருக்கும் போது தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பில்லை என எவ்வாறு கூறுவது என்பதில் பிரச்சினை காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
புலத் சிங்கள பிரதேசத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். நாட்டு மக்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்வதற்கு தமது அன்றாட வாழ்க்கையை பாதுகாப்பான முறையில் கழிக்கவும் ஏற்ற சூழலை உருவாக்கித் தர வேண்டியது நாட்டை ஆளும் அரசாங்கத்தினது கடமையாகும். தற்போதைய அரசாங்கத்துக்கு இரு தேர்தல்களிலும் பெரும் மக்கள் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. முறைமையில் மாற்றத்தை மக்கள் எதிர்பார்த்தனர். இன்று நாட்டில் பயங்கரமான சூழ்நிலை உருவாகி கொலை கலாச்சாரம் தலை தூக்கியுள்ளது. இந்த வருடம் ஆரம்ப கால பகுதிக்குள் மட்டும் அதிகளவில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதனால் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. அச்சமின்றி வீடுகளுக்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடாத்தும் நிலை இன்று காணப்படுகிறது. வீதிகளில் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை நாடு எட்டியுள்ளது. வர்த்தகர்கள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் என சகலருக்கும் துப்பாக்கிச்சூடு நடாத்தும் நிலை நாட்டுக்கு தற்போது வந்துள்ளது. இது தொடர்பில் பாராளுமன்ற சபை அமர்வுகளிலும் வெளியிலும் கேள்வி எழுப்பினால் இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அல்ல என அரசாங்கம் தெரிவித்து வருகிறது. நாட்டில் கொலை கலாச்சாரம் தலைதூக்கி வருகின்ற நிலையில் அதனை தடுக்க முடியாமல் அரசாங்கம் மௌனம் காத்து இருக்கின்ற போது தேசிய பாதுகாப்புக்கு பாதிப்பில்லை என கூறுவது என்பதில் பிரச்சினை காணப்படுகின்றது என தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் பொறிக்குள் விழாது கால சூழலுக்கேற்ப தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கும் கட்சிகளுடன் ஒன்றிணைந்து பயணிக்கும் நோக்கில் இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பேரவைக்கு ஆதரவை வழங்க உள்ளதாக யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியத்தின் தலைவர் அப்துல் பரீக் தெரிவித்துள்ளார்.
உங்கள் அனைவருக்கும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியுடன் தமிழ் பேரவையும் இணைந்து தற்போது நடக்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி சபையிலே போட்டியிடுகின்றன. தமிழ் தேசிய பேரவையான பழம்பெரும் கட்சி தலைவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு அவர்களுடைய முழு ஆதரவையும் வழங்குகின்றார்கள். தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழலிலே அனைவரும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியிலே யாழ் முஸ்லீம் சார்பாகவும் ஒரு வேட்பாளரை நாங்கள் போட்டிருக்கின்றோம். இந்த தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையிலே 3 தலைமுறைகளாக இந்த அரசியல் பயணம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண முஸ்லீம்களை பொறுத்தவரையில் தமிழ் காங்கிரசுடன் நீண்ட ஒரு உறவை பேணி வருகின்றார்கள். அந்த வகையிலே தான் இந்த கட்சியுடன் இணைந்து எமது பகுதியில், அதாவது யாழ்ப்பாணம் சோனாறு பகுதியில் 86, 87 பகுதியில் ஒரு வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். அந்த வேட்பாளருக்கான முழு ஆதரவையும் எமது யாழ் முஸ்லீம் சமூகம் தர வேண்டும் என்று மிகவும் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தேசிய பேரவை என்றும் சொல்லும் பொழுது இதிலே இருக்கக்கூடிய பழம்பெரும் கட்சிகளுடைய தலைவர்கள் இதில் பயணிக்கின்றார்கள். தற்போது அவர்களுடைய கட்சியினுடைய அனைத்து ஆதரவையும் இந்த தமிழ் காங்கிரசுக்கு வழங்குவதாக தற்போது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே யாழ் முஸ்லீம் ஒன்றியமாகிய நாங்களும் அந்த கட்சிக்கான ஆதரவை வழங்குவதாக முடிவெடுத்து தற்போது அந்த கட்சியோடு பயணித்து கொண்டிருக்கின்றோம். இந்த கட்சியை பொறுத்தவரையில் ஜிஜி பொன்னம்பலம் ஐயா அவர்கள் தொட்டு குமார் பொன்னம்பலம், அதனுடைய மூன்றாவது தலைமுறையாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் இந்த கட்சியிலேயே பயணித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான விமர்சனங்களும் இல்லாத இந்த கட்சியில் நாங்கள் பயணிப்பதை நினைத்து பெருமை அடைகின்றோம். அதாவது எமது யாழ்ப்பாண முஸ்லீம் மக்களுக்கு நாங்கள் மிக அன்பான ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். இந்த தமிழ் காங்கிரஸை பொறுத்தவரையில் அவர்கள் எமக்கு கடந்த காலங்களில் அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட பாராளுமன்ற நிதியிலிருந்து எங்களுக்கும் அந்த நிதியிலிருந்து உதவிகளை செய்திருக்கின்றார்கள். இந்த ஏற்கனவே நடந்த அந்த கொரோனா காலங்களிலும் அவர்கள் எங்களுடைய அவர்களான உதவிகளை செய்திருக்கிறார்கள். எனவே இந்த கட்சியினுடன் நாங்கள் பயணித்து ஒரு ஆசனத்தை பெற்று வரக்கூடிய எங்களுடைய அந்த உள்ளூராட்சி தேர்தலில் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை நாங்களே சுயமாக செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனைய கட்சிகளும் இதில் பயணிக்காமல் தொடர்ந்து இதே கட்சியிலே நாங்கள் பயணித்து எங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காகவே நாங்கள் இந்த முடிவினை எடுத்திருக்கின்றோம்.
வடமாகாணத்தில் வெள்ளை ஈ தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் அதனை கட்டுப்படுத்த இராணுவத்தினரிடம் ஒத்துழைப்பு கோரப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தில் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான பொறிமுறையை உருவாக்குவது தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. இதன்போது வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்த எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு இராணுவத்தினரின் ஒத்துழைப்பு கோரப்பட்டது. இதேவேளை இக்கலந்துரையாடல் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு எமது திணைக்களங்களால் போதிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. பல தடவைகள் கலந்துரையாடப்பட்டாலும் செயற்பாட்டு ரீதியில் அதன் தாக்கத்தை மக்கள் உணர முடியவில்லை. எமக்கு தினந்தோறும் மக்களிடமிருந்து வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி கடிதம் அனுப்புகின்றனர். தென்னையை வாழ்வாதாரமாக கொண்ட வடக்கு மாகாணத்தில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கின்றன. எனவே அவர்களின் பாதிப்புகளை கருத்தில் எடுத்து இதை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வெள்ளை ஈ தாக்கம் பரவிய போது எடுக்கப்பட்ட முயற்சிகளின் அளவை கூட இப்போது காண முடியவில்லை என குறிப்பிட்டார். வடக்கு மாகாண விவசாய திணைக்களத்தால் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்துவதற்கு சில முயற்சிகள் எடுக்கப்பட்டிருப்பதாக அதன் பணிப்பாளர் ஆளுநரிடம் சுட்டிக்காட்டினார். தென்னை பயிற்சிகை சபையின் உதவி பொது முகாமையாளர் வைகுந்தன் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பில் சில விடயங்களை தெளிவுபடுத்தினார். கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர், தென்னை பயிற்சிகை சபையின் பிராந்திய முகாமையாளர் ஆகியோர் பங்கேற்றனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தமிழ் மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இன்றைய தினம் தனியார் விடுதியில் இடம்பெற்றது.
முன்னாள் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களே, எங்களுடைய கட்சியினுடைய ஆதரவாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய இந்த நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிறு உரைக்குள் செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய சிறிய உரையை தொடர்ந்து வேட்பாளர் அறிமுக நிகழ்வையும் நாங்கள் நடத்தலாம் என்று நான் நினைக்கின்றேன். எங்களை பொறுத்த மட்டிலே வடக்கு மாகாணத்திலே நாங்கள் பல்வேறு சபைகளிலே இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் கூட்டணி மான் சின்னத்திலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதிலே 4 இடங்களிலே எங்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதை தவிர நாங்கள் போட்டியிடுகின்ற அனைத்து பிரதேச சபைகளிலும் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மான் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களாகிய நீங்கள் வெற்றி பெற்று நாளை உள்ளூராட்சி மன்றங்களினுடைய உறுப்பினர்களாக வர வேண்டும் என்று நாங்கள் உங்களை வாழ்த்திக் கொண்டு என்னுடைய உரைக்குள் நான் செல்லலாம் என்று நான் நிற்கின்றேன். நாங்கள் போட்டியிடாத சபைகளிலும் கூட யார் வரக்கூடாது என்பது தொடர்பாக எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் அவர்களும் எங்களுடைய பார்த்திபன் அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நாங்கள் இந்த தேர்தலிலே நிச்சயமாக வெல்லப்பட வேண்டியவர்கள் என்பதற்கு பல்வேறு காரணங்களை சொல்ல முடியும். அதிலே மிக குறிப்பாக நாங்கள் சொல்லுகின்ற காரணம், யாழ்ப்பாணம் மாநகர சபையை நாங்கள் கடந்த காலங்களிலே ஆட்சி செய்து மிகச்சிறப்பாக ஆட்சி செய்த ஒரு தரப்பு இன்று வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களிலே தலை சிறந்த அல்லது தலையாய உள்ளூராட்சி மன்றம் என்று சொன்னால் அது யாழ்ப்பாண மாநகர சபை.
அந்த யாழ்ப்பாண மாநகர சபை என்பது ஒரு அடையாளம். பாராளுமன்றத்துக்கு அடுத்ததாக யாழ்ப்பாண மாநகர சபை என்பது ஒரு அடையாளம். அந்த மாநகர சபையினுடைய முதல்வரை வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அத்தனை ராஜதந்திரிகளும் சந்திப்பது வழமை. எந்த ஒரு ராஜதந்திரியும் யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் மாநகர சபைக்கோ மாநகர முதல்வரிடமோ விஜயம் செய்யாது திரும்பிச் சென்ற வரலாறே கிடையாது. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ராஜதந்திரியும் ஒவ்வொரு நாட்டினுடைய தூதுவரும் யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது நான் மாநகர முதல்வராக இருந்த காலத்தில் என்னை சந்தித்தார்கள். என்னை சந்தித்த பொழுது நான் அவர்களிடம் மீள மீள வலியுறுத்திய விடயங்கள், எங்களுடைய இழந்து போன ஆட்சியை, எங்களுடைய இழந்து போன உரிமையை நீங்கள் எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். யுத்தத்தினாலே அழிக்கப்பட்டு சிதைவடைந்து போயிருக்கின்ற எங்களுடைய நகரத்தை நீங்கள் மீட்டெடுத்து தர வேண்டும். எங்களுடைய மக்களை கொன்று குவித்தவர்களை நீங்கள் நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்கின்ற பல்வேறு விடயங்களை தொடர்ச்சியாக குரல் கொடுத்து சொல்லிக் கொண்டிருந்த ஒருவர் தான் நாங்கள். இன்று அந்த மாநகர சபையிலே ஒரு பொம்மையை இருத்த வேண்டும். அந்த மாநகர சபையை தென்னிலங்கை தன்னுடைய வசப்படுத்தி விட்டது. சிங்கள தேசிய கட்சி, தேசியவாத கட்சி அதனுடைய ஆட்சி பீடத்தில் ஏறிவிட்டது என்ற ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக நாங்கள் நயவஞ்சகமாக தோற்கடிக்கப்பட்டு இன்று நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் தோற்கடிக்கப்படவில்லை, நாங்கள் போட்டியிட முடியாதவாறு தடுக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஒன்றை சொல்லுகின்றோம், எங்களை தோற்கடித்து அல்லது எங்களை வெளியேற்றி எங்களை போட்டியிடாமல் வைத்து இந்த மாநகர சபையை கைப்பற்றி விடலாம் என்று துடிக்கின்ற தரப்புகளுக்கு நாங்கள் மரண அடியை எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலே கொடுப்பார்கள் என்கின்ற ஆணித்தரமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதற்காகவும் நாங்கள் கடுமையாக உழைப்போம். மாநகர சபையிலே எங்களை வீழ்த்தி விட்டால் தமிழ் மக்கள் கூட்டணியை ஒழித்து விடலாம், எதிர்காலத்தில் அவர்களுடைய வளர்ச்சியை இல்லாமல் செய்து விடலாம் என்று பலர் கற்பனை காணுகிறார்கள். அது அவர்களுடைய கற்பனையாகத்தான் இருக்குமே தவிர ஒருபோதும் நடைமுறையில் வராது என்பதையும் நான் ஆணித்தரமாக இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லிக் கொள்கின்றேன். தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் மக்களுடைய எதிர்காலம் என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் மக்களுடைய எதிர்காலமாக வரக்கூடாது, அவர்களை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்கின்ற துடிப்போடு இங்கு பலரும் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சதிகளை நாங்கள் துடைத்து எறிவோம். அந்த சதிகளை நாங்கள் முறியடித்து எங்களுடைய வெற்றி பாதையிலே நாங்கள் செல்வோம். நாங்கள் போட்டியிடுகின்ற அத்தனை சபைகளிலும் எங்களுடைய தாக்கத்தை நாங்கள் நிச்சயமாக ஏற்படுத்துவோம். அதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் அம்பிலிருந்து சீறிப்பாய்கின்ற அம்புகளாக, வில்லிலிருந்து சீறிப்பாய்கின்ற அம்புகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பிரச்சார களத்திலே நீங்கள் குதிக்க வேண்டும். உங்களுக்கான அனைத்து பக்க உதவிகளையும் நாங்கள் செய்து தருவதற்கு நாங்கள் காத்திரமாக தயாராக இருக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சொற்ப நாட்களிலே, மிக குறுகிய கால பகுதியிலே நாங்கள் வீறு நடை போட வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று எங்களுடைய கட்சிக்கு இழைக்கப்பட்ட அநீதியை, எங்களுடைய கட்சி கடந்த காலங்களிலே செய்த சாதனைகளை சொல்லி மக்களை எங்களை நோக்கி திருப்பி எங்களை வெற்றி நடை போட செய்ய வேண்டிய பாரிய பொறுப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அன்புக்கினியவர்களே, நாங்கள் ஓய்ந்து விடப் போவதில்லை. நாங்கள் எத்தனை சதிகளை கண்டும் பயந்து விடப் போவதில்லை. எங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக நான் பல்வேறு தடவைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறேன். நான் பல்வேறு வழக்குகளில் என்னை அகப்படச் செய்திருக்கிறார்கள். இன்று எங்களுடைய வேட்பு மனுவை சதி செய்து நிராகரித்திருக்கிறார்கள். இன்று எங்களுடைய வேட்பு மனுவை நிராகரித்த காரணத்திற்காக நிராகரிக்கப்பட்ட எல்லா வேட்பு மனுக்களும் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாங்கள் மட்டும் ஏற்கப்படாதவர்களாக இருக்கின்றோம். இன்று இலங்கையிலே செலக்டிவாக நீதி வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த பின்னடைவுகளை கண்டு, இந்த சதிகளை கண்டு, இந்த தோல்விகளை கண்டு நாங்கள் ஓய்ந்துவிடப் போவதில்லை.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.